SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வார ராசி பலன் பதிவில் விருச்சிக ராசிக்கான வார ராசி பலன் பார்க்கலாங்க. விருச்சிக ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அதே பூர்வ புண்ணியஸ்தானத்துல தான் பார்த்தீங்கன்னா ராகு பகவான் சஞ்சாரம் பண்றாரு. உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்திற்கும் லாபஸ்தானமான பதினோராம் இடத்திற்கும் அதிபதி யார் அப்படின்னா புதன் பகவான். புதன் பகவான் சஞ்சாரம் பண்றாரு. அப்போ ராசி அதிபதி செவ்வாய், ராகு, புதன் இவங்களுடைய ஏழாம் பார்வை வந்து லாபஸ்தானமான பதினோராம் இடத்துல பதியுது. அதே ஏழாம் இடத்த அதே பதினோராம் இடத்துல தான் பார்த்தீங்கன்னா கேது பகவானுடைய சஞ்சாரம். அப்போ இது வரைக்கும் தொழிலில் வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன வில்லங்கங்கள், சின்ன எதிர்பார்த்த லாபங்கள் வராமல் ஒரு தடைகள் இதெல்லாமே இருந்துருது இல்லையா? இது எல்லாமே நீங்கிடும். ஏன்னா ராசி அதிபதி வந்து லாபஸ்தானமான பதினோராம் இடத்தை பார்க்குறாரு. அப்போது ஒரு வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த வேலையில் வந்து இந்த அளவுக்கு லாபங்கள் ஏற்படுமா, இந்த அளவுக்கு இந்த விஷயங்கள் எல்லாமே கிடைக்குமா அப்படின்னு அப்படின்னு சொல்லி கரெக்டாக பிளான் பண்ணி விருச்சிக ராசிக்காரங்க பண்ணுவாங்க. அந்த லாபம் வந்து க உங்கள் நீங்கள் நினச்ச மாதிரி லாபம் வந்து உங்களுடைய கைகளுக்கு வந்து சேரும். சின்ன சின்ன வியாபாரம் பண்ணுறவங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கார், அதாவது கார் பிஸ்னஸ், பழைய கார்கள்லாம் பழைய காரு பைக்கு எல்லாமே வாங்கி விற்பாங்க இல்லையா? இது மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் சரிதான். தொழிலில் வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும், அதிகப்படியான வருமானம் அதிகரிக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இரும்பு கடைகள், ஹார்ட்வேர்ஸ் இது மாதிரி வச்சுருவங்களும் சரிதான். தொழிலில் வந்து தினசரி வருமானம் வருது இல்லைங்களா? அந்த தினசரி வருமானமே வந்து அதிகரிக்கும். அதிகரிக்க அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் அதிபதி யார் அப்படின்னா குரு பகவான் வந்து ஆறாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தாருங்க. அந்த ஆறாம் இடத்திலிருந்து இப்போதைக்கு குரு பகவான் ஏழாம் இடத்திற்கு பெயர்ச்சியாக போகின்றார். ஏழாம் இடத்திலிருந்து அவருடைய ஐந்தாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானமான பதினோராம் இடத்துல பதிய போகுது. அப்போ லாபஸ்தானமான பதினோராம் இடத்துல பார்த்தீங்கன்னா கேது பகவானை சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தாரு. சின்ன சின்ன சிக்கல்கள் கொடுத்தாரு. எதிர்பார்த்த லாபத்தில் வந்து குறைவுகள் எல்லாமே கொடுத்தாரு. ஒரு பத்து லட்ச ரூபா அந்த லாபம் வரும்னு சொல்லி எதிர்பார்த்தனா அதில் பார்த்தீங்கன்னா மூணு லட்ச ரூபா தான் வரும். அப்போ ரொம்ப நொந்து போயிருப்போம் இல்லையா? ஐ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குருவினுடைய பெயர்ச்சிக்கு அப்புறம் குரு பார்வை பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் பதியும் போது நீங்கள் நினைச்ச மாதிரி, நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே லாபங்கள் உங்களை தேடி வரும். பத்து லட்ச ரூபா எதிர்பார்த்தனா பத்து லட்ச ரூபா கரெக்டாக சொல்லி அடிப்போம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அது மாதிரி சொல்லி அடிப்பீங்க. பத்து லட்ச ரூபா கரெக்டாக கைக்கு வரும். அது மாதிரி தொழிலில் வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும். எதிர்பார்த்த இடத்துல இருந்தும் சரிதான், எதிர்பாராத இடத்துல இருந்தும் சரிதான், புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுடைய எட்டாம் பார்வை விரயஸ்தானமான பன்னிரெண்டாம் இடத்துல பதியுது. விரயஸ்தானமான பன்னிரெண்டாம் இடம் அப்படின்னா புதுசாக புதுசாக ஒரு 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 தொழிலில் வந்து முதலீடு பண்ணலாம் இப்படிங்கிற ஒரு பிளான்லாம் வச்சுருப்பீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப லாங் ட்ராவல், இல்லை அப்படின்னா வெளிநாட்டுக்கு போய் பிஸ்னஸ் வெளிநாடு போகிறது, இது எல்லாமே வந்து இந்த டயத்தில் எல்லாமே டக்கு டக்குன்னு எல்லாமே ரொம்ப அழகாக முடிச்சிருவீங்க.
அப்போது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி பாக்யாதிபதி யார் அப்படின்னா வந்து உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி சந்திர பகவான். இந்த வாரம் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் வந்து ரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. உங்களுடைய திறமையான பேச்சு, இனிமையான பேச்சு, இதன் மூலமாக வந்து நல்ல எல்லா காரியத்தையும் எல்லாத்தையும் சாதிச்சுக்குவீங்க. உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதி யார் அப்படின்னா சூரிய பகவான் வந்து ஆறாம் இடத்துல உச்ச பலத்தோட சஞ்சாரம் பண்ணுறாரு. அது மட்டும் இல்லைங்க, அதே ஆறாம் இடத்துல தான் பார்த்தீங்கன்னா ராசிக்கு ஏழாம் அதிபதியும் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அப்போது புதிய புதுசாக வேலை தேடுறவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு கிடைக்கும். ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்டே இருந்திருப்போம், ஒரு வேலை கிடைக்கணும்பா, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இருக்கிற வேலை வந்து ரொம்ப சிக்கலாக இருக்குது, ரொம்ப தொந்தரவு கொடுத்துட்டே இருக்குது அப்படிங்கிற ஒரு ஒரு சின்ன சின்ன மனசு கஷ்டங்கள் இதோடு இருந்துட்டு இருப்பீங்க இல்லையா? இது எல்லாமே வந்து இந்த டயத்தில் கரெக்டாக தீர்ந்துருங்க. நீங்கள் நினச்ச மாதிரியே வந்து ஒரு வேலை ஒன்று கிடைக்கும். நீங்கள் நினைக்காத ஒரு வேலையும் கிடைக்கணும்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஆல்ரெடி யார்கிட்டயோ சொல்லி வச்சுருப்போம், அந்த வேலையும் வந்து இந்த டயத்தில் கிடைக்கிறதுக்கான சூழ்நிலைகள் எல்லாமே அமையும். எப்பா நீங்கள் வந்து நீங்கள் அன்றைக்கி ஒரு நாள் சொல்லியிருந்தீங்கப்பா, வாங்க அங்கே கூப்பிட்றாங்க, வேலைக்கு கூப்பிட்றாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் நினைக்க அதாவது நீங்கள் நினச்சதை விட வந்து ஊதியம் வந்து அதிகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. கலைத்துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து புதிய வாய்ப்புகள் தேடி வரும். கலைத்துறையில் வந்து இயக்குநர்களாக இருக்கிறவங்களுக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா டெக்னீஷியனாக இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா புதிய புதிய வாய்ப்புகள் வந்து உங்களை தேடி வரதுக்கான சூழ்நிலைகள் எல்லாமே அமையும். இது வரைக்கும் விருச்சிக ராசிக்கான வாரராசி பலன் பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.